வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம். இந்த நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. சேனலுக்கு எப்போதும் போல உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, சிம்ம லக்னக்காரங்களுக்கு இந்த 2023 அக்டோபர்ல ராகுகேது பயிற்சி நடந்திருக்கும். அவங்களோட நிலைப்பாடு என்னங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய கேட்டிருக்காங்க என்கிட்ட, சார் சிம்ம லக்னம் ஏனோ ராகு கேது போட்டுணும், இது ராசிக்கான பலன் அல்ல, லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்பெஷல். இது ராசிக்கு நீங்க எடுத்துக்கலாம். லக்னக்காரங்களுக்கு என்ன சொல்லுது இந்த ராகு கேது பயிற்சி, என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். பொதுவா ராகு கேது கர்ம வினைகளை படம் பிடித்து அதற்கு தகுந்தவாறு தண்டனைகளை கொடுத்து துன்பங்களை கொடுத்து தெளிவடைய வைப்பதில் தலை சிறந்த இருவர் அப்படின்னா ராகு கேது தான். ராகு பிரம்மாண்டம், கேது எளிமை அப்படிங்கிறது பிளானட். ரெண்டுமே ஒரு டாட், ஒரு புள்ளி தான். இவங்க ரெண்டு பேருமே வலி, வேதனை, நிம்மதி கெடுதல், அலர்ஜி இதுக்கெல்லாம் காரணகர்த்தா. உலகத்துல நவீன கருவிகளை கொண்டு இயக்கக்கூடிய அனைத்தும் ராகு. ஒரே ஒரு வேஷ்டி காவி கட்டிட்டு ஒரு ஒரு ஓரமா மரத்துக்கடியில படுத்து தூங்குனா அது கேது. கேது தான் கடைசியா தீர்வு கொடுக்க போறவர். நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். 9 பேர்த்துல நமக்கு தீர்வு கொடுத்து காப்பாத்துறது கேது தான். ஆனா கேதுவை கண்டா நம்ம பயந்துக்கிறோம். ஆனால் கேது ஞானகாரகன், ஞானி. எங்க போய் நம்ம நிக்கிறோம் கடைசியா பிரச்சனைனா சித்தர்கள் கிட்ட போய் நிக்கிறோம். நிறைய யோசிச்சு பாருங்க. அப்ப தீர்வு கொடுக்குற ஒரு கேதுவா இல்லையா? தீர்த்த யாத்திரையில போய் நிக்கிறோம். ராமேஸ்வரம் போறோம், கேது. கோயில்ல போய் பூஜை பண்றோம், அர்ச்சனை பண்றோம், கேது. ஒரு தொன்னையில வச்சு அன்னதானம் பண்றோம், கேது. தொன்னை தான் கேது. பெரிய பிளேட்ல கொடுத்தா சந்திரன். பிளானட் அங்க நிக்குது சார். சின்ன தொன்னையில வச்சு ஒரு கரண்டி அப்படி போட்டு ஒரு ஒரு தானம் பண்றோம்னா அது கேது. கேதுவின் தோஷத்தை நீக்குவதற்காக ஒரு தொன்னையில உங்களுடைய அன்னதானத்தை கொடுத்து பாருங்க, சூப்பரா கேட்கும். அது பசி ஆறிடுமா? இல்ல. 2 தடவை கொடுங்க, 3 தடவை கொடுங்க, தப்பு கிடையாது. திருவண்ணாமலையில போனீங்கன்னா கிரிவலம் தொடர்ந்து ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு 1000 வண்டியாவது நிற்கும் அன்னதானத்துக்காக.
தன்னோட கர்மாவை எப்படியாவது கழிச்சிடணும், அந்த பிறவியில ரொம்ப சிரமமா இருக்கு, கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து அங்க நிக்கிறாங்க. எத்தனை பேர் அன்னதானம் போட்டிருக்காங்க. சிலர் சோசியல் சர்வீஸ், யாருக்காவது பசி ஆத்தணும்னு கூட சிலர் போட்டுட்டு இருக்கலாம். ஆனா மேஜர் சித்தர்களுடைய உலாவும் பூமி, அதுவும் கேதுதாங்கிறேன். சித்தர்கள் உலாவும் பூமியில போய் அன்னதானம் பண்றது கேதுதான். இது மாறவே மாறாது. அதான் கேதுனாலே ஞானி அப்படின்னு அர்த்தம். சித்தர்கள், தவசீடர்கள், ஆன்மீகவாதிகள், மடாதிபதிகள், பீடாதிபதிகள், இதெல்லாம் சங்கர மடம் அப்படின்னு வருது. அங்க மகாபெரியவருடைய அனுகிரகம் எவ்வளவு இருக்குங்க. கேதுவுடைய ஃபுல்லா ஆளுமை அந்த மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. அடியன் மகா பெரியவரோட தீவிர பக்தன், எத்தனை மிராக்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கான பதிவு இல்லை. சிம்மலக்னக்காரங்களுக்கு நம்ம பார்க்கணும், அதுக்கு தான் பதிவு. அப்ப ராகு இப்ப சிம்மலக்னத்துக்கு 8ஆம் இடத்துல போறாரு. அவர் நேரா 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப இப்போ உங்களுடைய வருமானம், உங்களுடைய கண்கள், வயறு, உங்க பேச்சினால பிரச்சனை, மன நிம்மதி இழக்கிறது, தூக்கமின்மை, இதெல்லாம் நிறைய கொடுத்துக்கிட்டு இருப்பார். 8ல ராகு, 2ஆம் இடம்ங்கிறது வருமானம். அவர் இருக்கிற இடத்துல இருந்து 3, 11 வீடுகளை கண்ட்ரோல் பண்ணுவார். அப்ப 3வது வீடுன்னா என்ன? இருக்கிற இடத்துல இருந்து 6ஆம் இடம் சிம்ம லக்னத்துக்கு. 11ஆம் பார்வையா கண்ட்ரோல் பண்றாரு அப்படின்னா 10ஆம் இடம். அப்ப 8ல இருந்து 6ஆம் இடத்தை கண்ட்ரோல் பண்ணி 2ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப 2 வருமானம், 8 தடை, 6 வம்பு வழக்கு கடன். இந்த ராகுகேது பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் 6 மாசமா உங்களுக்கு நிம்மதியே இல்லை, நெருக்கடியோட உச்சம். ஆனாலும் குரு 9ல இருக்கிறதுனால தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா உங்க லக்னத்தை பார்த்துட்டு இருக்காரு. கௌரவம் கடைசியா பாதிக்கிற ஓரத்துல வந்து அப்படி கை பிடிச்சி தூக்கிறாரு. 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு சிலருக்கு மரண பயம், சிலருக்கு விபத்து, சிலருக்கு அவமானம், சிலருக்கு பேங்க்னால வழக்கு தொடுத்துட்டாங்க, பேங்கே எங்க மேல வழக்கு தொடுத்துருச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு. சிலருக்கு ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போட்டு இழந்துட்டேன், எனக்கு வர வேண்டிய பணம் வரல, ஃபண்டு கொண்டு போய் லாக் பண்ணிட்டேன், கடனாளி ஆயிட்டேன், விரக்தியா இருக்கிறேன், விபத்தை சந்திச்சிட்டேன், சர்ஜரிக்கு போயிட்டேன், தொழில் டோட்டலா இழுத்து மூடுற மாதிரியான கண்டிஷன்ல இருக்கிறேன், இல்ல தொழில் நடத்துறது சவாலா இருக்கு. இது எல்லாம் இப்ப உங்களுக்கு போயிட்டு இருக்கு. விரயம் ஆயிரும், வேண்டான்னு நினைக்கிறேன், மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் சிலர் உணவு பழக்க வழக்கத்தையே மாத்திட்டீங்க, எக்ஸசைஸ் பண்ற, வாக்கிங் போறேன்னு வேற வேற லெவல்ல தொடங்கிட்டீங்க, பயம் வந்துருச்சு உடம்பு மேலையும்.
பிளட் டெஸ்ட் எடுத்தேன் சார், ஸ்கேன் எடுத்து பார்த்தேன், டாக்டரை மாற்றி பார்த்தேன், ஒரு சொத்து இருந்தது வித்துட்டேன் சார், புதுசா வித்து இன்னொரு வாடகை வருமானம் உருவாக்கலாமான்னு என்ன ஓடிக்கிட்டு இருக்கு சார், அதுலேயும் தடையாவே இருக்கு. என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு சார், சிம்மலக்னக்காரங்க உடம்பு சரியில்லாம இருக்கு, ஏதாவது கர்மம் நடந்துருமா, சர்ஜரி நடந்துருமா, கீழே விழுந்துட்டாங்க சார் எங்க அம்மா வேற, அதுக்கெல்லாம் எப்படி சார் வைத்தியம் இருக்கும்? ஒரு வருமானத்தை பணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க, ஒரு லோனுக்காக வெயிட் பண்றேன், கிடைச்சிருமா? எத்தனை ஆங்கிள் வெயிட் பண்றீங்க தெரியுங்களா நீங்க? இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பொக்கிஷம், யாருமே சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கு சொல்றேன். சிம்மலக்னக்காரங்களுக்கான நிலை நிலைப்பாடு அப்படி உட்கார்ந்துருக்கீங்க. ராகுகேது பயிற்சி என்ன சும்மா நினைச்சுக்காதீங்க. ஒரு எப்படி தமிழில் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்றோம். கெட்ட வார்த்தை பேசினா கொல்லும், நல்லதா பேசினா வெல்லும். அதே மாதிரி ராகு உயரத்திலும் உட்கார வைப்பார், அங்கிருந்து மேல கொண்டு போய் கீழே தொப்புன்னு போட்டு வீணும் பண்ணுவார். இப்ப சிம்மலக்னக்காரங்க எடுக்கிற முடிவுல கவனமா இருக்கணும். இதுல தசாபுத்தி மோசமா இருந்துருச்சுன்னா உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போயிரு இந்த ராகுகேது. அவ்வளவு நெருக்கடி. பேசியே பேரை கெடுத்துக்கிறீங்களே, குடும்பத்துல வாக்குவாத சண்டைகளால நிம்மதி இழந்து நிக்கிறீங்களே, கமிட்மெண்ட் கொடுத்தா நிறைவேற்றாம இருக்கீங்களே, யோசிச்சு பாருங்க. நீங்க அப்படியான ஆளா? 10ஆம் தேதி கொடுக்குறேன்னா 8ஆம் தேதி காசை தூக்கி போட்டுருவீங்க. இன்னைக்கு முடியல, போன் எடுக்கிறதுக்கு பயப்படுறீங்க, என்ன பேசுறது எப்படி, ஏன்னா நடிக்க தெரியலையே உங்களுக்கு, நடிக்க தெரியாது சார். சிம்மம்ங்கிறது எப்பவும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் சார், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு சார். சார் நான் எப்பவுமே கிளீன் சேவில் இருப்பேன் சார், தாடி வைக்கிற நிலைமைக்கெல்லாம் வந்துட்டேன் சார். கஷ்டமா இருக்கு சார் மனசு. ஏதாவது தீர்வு இருக்கா? 100% தீர்வு இருக்கு. அதுக்குதான் இந்த பதிவே போட்டிருக்கேன். சிம்மலக்கணக்காரங்க என்னுடைய 4-5 நண்பர்களே இருக்காங்க. நான் சொன்னேன் 6 மாசத்துக்கு முன்னாடி சொல்லும் சார், இந்த மாதிரி ராகு மாறுறாரு, கொஞ்சம் கவனமா இருங்க, நெருக்கடி வரும் அப்படிங்கிறத நான் பேசியிருக்கோம். இதெல்லாம் நெருக்கடி கொடுத்துட்டு தான் அது போறத காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்ப உங்களுக்கு என்ன சார் பரிகாரம்? நீங்க ஒரு அமாவாசை திதியில உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. அமாவாசை அன்னைக்கு பிடிச்ச தெய்வம் எதுனாலும் சரி, அம்மன், சிவன், பெருமாள், எதுனாலும் சரி, குலதெய்வம் போயிட்டு வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல நிம்மதியா இருக்கும். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக நீங்க ஒரு சின்ன 5000 ரூபாயோ 10,000 ரூபாயோ போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒரு டெபாசிட் பண்ணி வைங்க. அந்த நெருக்கடி குறையும். நல்ல ஒரு இல்லையா ஒரு சின்ன தொகை, ஒரு 2001 அல்ல 5001 இல்லை 10,001 உங்களால முடியும்னா நல்ல பிரார்த்தனை பண்ணி ஒரு கோயிலுக்காக டொனேட் பண்ணுங்க. உண்டியல்ல போடுறது இன்னும் சிறப்பு.
501, 101 எதுனாலும் சரி, அது பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. உபயம் செய்யுங்க, ஏதாவது அன்பளிப்பல்ல, உபயம். அன்பளிப்பு உபயம் வேற வேற இல்லை, பேர் உபயம்னு இருக்கணும். ஏன்னா ராகு எங்க போயிட்டு இருக்காரு? உபய ராசியில் போயிட்டு இருக்காரு. அப்ப ஏதாவது பொருள் தானம் பண்றீங்க, உபயம் பண்ணுங்க. உபயம் பண்ணா உங்களுக்கு ஒரு விமோச்சனம் நன்றாக இருக்கும். ஏதாவது கொடுக்கலாம் எடுத்து, அதையும் நீங்களே சொல்லிடுங்களேன் என்ன கொடுக்கறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கணக்கு வரலாம். அபிஷேகம் செய்யறதுக்கான பாத்திரங்கள் வாங்கி கொடுக்க முடிஞ்சா கொடுங்க. அபிஷேகம் சின்ன சின்ன ஒரு செம்புகள்ல வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் நீங்க வாங்கி கொடுக்கலாம். உண்டியல் யாராவது கோயிலுக்கு இல்லைன்னா உண்டியல் கொடுக்கலாம், வாங்கி கொடுக்கலாம். உண்டியல் வாங்கி கொடுக்கலாம், நல்லா இருக்கும். திரை ஸ்கிரீன் போடுவாங்கல்ல, அது வாங்கி கொடுக்கலாம், புதுசு. உபயம் உங்க பேர் இருக்கணும், அதுல கண்டிப்பா இருக்கணும். விளம்பரம் இல்லை, பரிகாரம். உபயம் கண்டிப்பாக இருக்கணும், இருந்தா சேஃப், நல்லது, நல்லா இருக்கும். அதே போல அயன் பண்ற யாருக்காவது நீங்க ஹெல்ப் பண்ணலாம். ரொம்ப போர் ஃபேமிலியா இருக்காங்கன்னா நீங்க ஹெல்ப் பண்ணலாம். புற்று வழிபாடு சிறப்பா பண்ணுங்க. சென்னையில இருந்தீங்கன்னா தேவி கருமாரி, அதெல்லாம் அந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு அசந்து போயிட்டேன். ஏங்கப்பா புற்று ஒண்ணு இருக்கு, தேவி கருமாரி, வேற மாதிரி கோயில். போயிட்டு அப்படி நின்றுட்டு வந்தோம்னா உடம்பு ஒரு 10 நிமிஷத்துக்கு சிலிர்ப்பு நிக்காது, வேற மாதிரி கோயில் கருமாரி, தேவி கருமாரி. அங்கெல்லாம் நீங்க போய் வழிபாடு பண்ணுங்க. இதுல இருந்தெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். உங்க ஜாதகத்தையும் உங்க பக்கத்துல இருக்கிற உங்களுக்கு தெரிந்த ஜோதிடரிடம் கேட்டு பயனடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.